Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டேட்டா என்ட்ரி ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடியே வந்து பேசிகிட்டே இருந்தோம், எக்ஸல் டேட்டா என்ட்ரி ஜாப்பை பற்றி நம்ம வந்து டுட்டோரியல் வந்து மேக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, எக்ஸல் வந்து எப்படி வந்து லேர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபுல் டுட்டோரியலாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் அந்த எக்ஸல் டேட்டா என்ட்ரி ஜாபுக்கு வந்து எவ்வளோ ஆஃபர் வந்து இருக்குது, எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம இந்த கண்ட்ரீஸில் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களாலுமே எக்ஸல் தெரிஞ்சவங்களுக்கு மந்த்லி தௌசண்ட் டாலர் வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் எந்த ஒரு முதலீடுமே இல்லாமல் நீங்கள் வந்து செல்ஃபாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட லேப்டாப் இருக்குது அப்படின்னா தாராளமாக இது மூலியமாக நீங்கள் வந்து மணி வந்து மேக் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இதை பற்றின நாலேஜ் தான் உங்களுக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோலாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா ஃபைபர் ஃபைபரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி நம்ம சேனல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு தெரியும், அது மூலியமாக வந்து எப்படி வந்து மணி மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் நான் போஸ்ட் போட்டதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. அதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து நம்ம சேனலில் அடுத்து எம்எஸ் எக்ஸல் ஃபுல் கோர்ஸ் வந்து ஆரம்பிக்க உள்ளோம், நீங்கள் இதற்கு ஆதரவு தருவீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு சதவீதம் வந்து எஸ் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ பண்ணுறதுக்கு முன் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எக்ஸலில் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் மூலியமாக உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? முதல்ல நம்ம இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பிக்கில் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மைண்டில் வந்து கிளியராக இருக்கணும். முதல்ல எக்ஸல் வந்து என்னென்னே தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸலே தெரியாமல் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு அவங்க வந்து உங்களுக்கு வந்து டே டேட்டாஸ் வந்து கொடுத்துருவாங்க. எதுவுமே டைப் பண்ண தெரியாமல் நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்கம் வந்து வராது, ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் இந்த ஃபைபர் அப்படிங்கிற இடத்துல என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை மட்டும்தான் நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து கிளிக் பண்ண முடியும், ப்ராஜெக்ட்டும் ஒர்க் பண்ண முடியும். ஓகேங்களா? எல்லோரும் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் எம்எக்ஸ் எம்எஸ் எக்ஸல் வந்து டேட்டா என்ட்ரி பண்ணுறேன், எனக்கு வந்து பெர் ஹவருக்கு வந்து எனக்கு ஐநூறுரூபா கொடுங்க ஆயிரரூபா கொடுங்கன்னு போஸ்ட் போட்டிங்க அப்படின்னா மேபி உங்கள் ப்ரொஃபைல் வந்து உங்களுக்கு பிடிச்சி போச்சு, அப்ளை பண்ண உங்களுக்கு வந்து ஒரு ரிஹர்சல் கொடுக்குறாங்க, ஒரு ப்ராஜெக்டை கொடுக்குறாங்க அப்படின்னா பண்ண தெரியாமல் இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு இது வந்து டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே நடக்கிறது தான். லைஃப்பில் நம்ம வந்து ஸ்கூல் படிச்சிருப்போம், காலேஜ் படிச்சிருப்போம், எல்லாமே படித்து முடித்த உடனே நம்மளுக்கு வந்து வேலை கிடச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வேலை இல்லாமல் நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளே எனக்கு தெரிஞ்சு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டீங்க, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, ஃபினான்சியல் ரீதியாக எனக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை தொடர்ந்து விசிட் பண்ணிட்டு பாருங்கள். நிறையா மேக் மணி ஆன்லைன்ஸ் கண்டென்ட்டாக இருக்கட்டும், ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும், இதெல்லாமே வந்து நம்ம வந்து வீடியோஸாக வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய சப்போர்ட் எப்பயுமே உங்களுக்கு வந்து இருக்கும். என்ன டவுட்னாலும் என்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நான் இந்த மேக் மணி ஆன்லைன் கண்டென்ட், இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம், இந்த மாதிரி ரிலேட்டடானதில் ஒரு ஃபைவ் இயர்ஸ் எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட்டு, இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு வந்து நாலேஜ் இருக்குது. என்னுடைய நாலேஜை உங்ககிட்ட நான் வந்து ஃப்ரீயாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சேனலை இந்த க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதை நிறைய பேர் வந்து அந்த எஜுகேஷனே காசு கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்குறீங்க, கற்றுக்கிறவும் செய்கிறாங்க. ஓகேங்களா? அந்த இடம் வந்து இது வந்து கிடையாது. காசு இல்லாமல் நீங்கள் வந்து கற்றுக்கிற போகிறீங்க. ஓகேங்களா? நான் வந்து இன்ட்ரோவில் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம இந்த எம்எஸ் எக்ஸல் அப்படிங்கிறதுல எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோ, அடுத்தடுத்த வீடியோ, ஆனால் டெய்லி ஒரு வீடியோவில் உங்களுக்கு எம்எஸ் எக்ஸலை பற்றினா ஒவ்வொரு டாபிக் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா எம்எஸ் எக்ஸல் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ கற்றுக்கிற விஷயம் வந்து கிடையாது. கிட்டத்தட்ட அதெல்லாம் வந்து கோர்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாஞ்சாயிரரூபா இருபதாயிரரூபா பே பண்ணி டிசிஏ அப்படிங்கிற கோர்ஸ் வந்து உள்ளே போய் கூட்டு போவாங்க. அந்த டிசிஏ கோர்ஸுக்கு உள்ளே போனீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பெயிண்டிங் மட்டும்தான் சொல்லிக் கொடுப்பாங்க. எம்எஸ் எம்எஸ் ஆஃபீஸில் வந்து பெயிண்டிங், வேர்ட் ப்ரெஸ், வேர்டு வந்து எப்படி வந்து டைப் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்களே தவிர எம்எஸ் எக்ஸலை கம்ப்ளீட்டாக யாருமே வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து லீவ் விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் வந்து இந்த அந்த மாதிரி கம்ப்யூட்டர் கோர்ஸ்லாம் போயிட்டு நான் வந்து கற்றுக்கிட்டா தான் இப்போ உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமௌண்ட்டு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா பே பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து படிச்சு நான் அந்த மாதிரிலாம் படித்தேன். சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சென்டரில் படித்தேன், நல்லா ஞாபகம் இருக்குது. அங்கே கற்றுக்கிட்ட விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து சொல்லி சொல்லிக் கொடுக்க போகிறேன். எந்த ஒரு அமௌண்ட்டுமே நான் வந்து உங்ககிட்ட வாங்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? அதை என் மைண்டில் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எக்ஸல் என்னெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃப்ரீலான்சரில் வந்து ஃபைபரில் பார்க்க போகிறோம். ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா எந்த வெப்சைட்டை வந்து செலக்ட் பண்ணோம், சூஸ் பண்ணால் நல்லா இன்கம் வரும், நல்லா அதிகமாக வந்து நம்மளுக்கு வந்து ரெவன்யூ கிடைக்கும், நல்லா வந்து இன்கம் பார்க்கலாம், ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதில் வேர்ல்டுலேயே ரொம்ப ஃபஸ்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட் தான் ஃபைபர். இந்த ஃபைபர் நான் எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த ஃபைபரை பற்றினா கம்ப்ளீட்டு நாலேஜ் எனக்கு தெரியலேனாலும் ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நாலேஜ் எனக்கு வந்து தெரியும். இந்த ஃபைபர் அப்படிங்கிற வெப்சைட் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் தெரிய வந்தது. இதில் நான் வந்து ஐடி கிரியேட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போது ஃபைபர் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஃபைபரில் போயிட்டு இந்த இடத்துல எம்எஸ் எக்ஸல் டேட்டா என்ட்ரி ஜாப்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கையை விட்டு கூட எண்ண முடியாது அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இல்லை சர்வீஸ் வந்து பாருங்கள், எண்பத்தி அஞ்சாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருக்க நானும் தான் ஃப்ரீலான்சர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுறாங்க பாருங்கள், இவங்க எல்லாருமே வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறாங்க. இந்த எண்பத்தஞ்சாயிரம் பீப்புளுக்கு வந்து வேலை இல்லாமலாம் கிடையாது, அவங்களுக்கும் வேலை இருக்கும்.
அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சராக வந்து ஒர்க் பண்ணுவாங்க. சில பேர் ஃபுல் டைமாகவே எடுத்து பண்ணுவாங்க. குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து தௌசண்ட் டாலர்ஸ் வந்து மேக் பண்ணலாம். அதாவது ஃபைபர் மூலியமாக தௌசண்ட் டாலர், அதாவது யூஎஸ் டாலரில் நம்ம வந்து இந்தியன் மணி படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஐந்தாயிரத்துலேருந்து எண்பதாயிரரூவா சம்திங் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும். அதுக்கான நாலேஜ் நிறைய பேர் தெரியாமல் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதில் போனால் நம்மளுக்கு வந்து பணம் சம்பாரிச்சிடலாமா, இந்த லிங்கை கிளிக் பண்ணால் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தேடி தேடி அலையிறீங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, எந்த இடத்துல ஒர்க் பண்ணால் எந்த இடத்துல நல்லா இன்கம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கணும். செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து லேர்ன் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைலாக இருக்கட்டும் இல்லை லேப்டாப்பாக இருக்கட்டும், ஜஸ்ட்டு கூகுள் கூகுளில் போயிட்டு ஃபைபர் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைபர் வெப்சைட்டுக்குள்ளே போயிடலாம். இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் ஏர்ன் பண்ணலாம். நம்ம சொல்ல போகிறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறது நாலேஜ் மட்டும் நீங்கள் வந்து கருத பண்ணி எடுத்துக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அதுக்கு ஃபஸ்ட் வந்து ப்ரொஃபைல் நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும். நான் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபரில் வந்து ப்ரொஃபைல்லாம் க்ரியேட் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா மெம்பராக வந்து இருக்கிறேன். மெம்பர் சைன் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். ப்ரொஃபைல் பிக்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நீட்டாக இருக்கணும். பக்காவான ஒரு ப்ரொஃபைல் பிக்சர் இருந்தால் தான் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொபோசல் கிடைக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து மணி வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? நான் வந்து எப்படி இந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற நான் சொல்கிறேன். என்னுடைய அக்கௌண்ட் வந்து லாக் அவுட் பண்ணிக்கிறேன். இதை மேலே வந்தீங்கன்னா ஜாயின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஜாயின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்ககிட்ட வந்து ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா அதை வச்சு நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து கண்டினியூ வித் கூகுள் அப்படின்னா ஆப்பிள் ஐடி வச்சு தான் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக வந்து மெயில் ப மெயில் ஐடி போட்டு நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறனாலும் நீங்கள் மெயில் ஐடி போட்டு இந்த இடத்துல கண்டினியூ பண்ணிடுங்க. கண்டினியூ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய பேர், ஜஸ்ட் மொபைல் நம்பர் இதெல்லாம் கேட்கும். அதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சிருங்க. ஓகே, ஜஸ்ட்டு நம்ம வந்து அக்கௌண்ட் வந்து ஃபைபரில் க்ரியேட் பண்ணியாச்சு. அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கோ ஐடி வந்து ரினியூவல் பண்ணுறதுக்கோ எந்த ஒரு ஃபீஸுமே அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நீங்கள் வந்து ஐடி வந்து க்ரியேட் பண்ணி அதாவது அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் வந்து உங்களை பற்றின நாலேஜ் வந்து நீங்கள் வந்து எழுதணும். என்னுடைய பேர் வந்து இது, நான் வந்து டேட்டா என்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டாக இருக்கிறேன். நீங்கள் வந்து ஜாப் வந்து கொடுக்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா என்கிட்ட கொடுங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு சர்வீஸை நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் கேட்கக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டில் நான் வந்து பெஸ்ட்டாக வந்து பண்ணி கொடுக்குறேன். அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட்டுக்கு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ, நீங்கள் எதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட டேட்டா என்ட்ரியில் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்ற மாதிரியான இதை வந்து நான் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்களும் கொடுத்துக்கோங்க. நான் பண்ணதே நீங்கள் வந்து பண்ண வேண்டாம். நான் சாம்பிளுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கில் கொடுத்துருக்கிறேன். அதில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள் எப்படி வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து எழுதணும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஃப்ரீலான்சராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். இது இருந்துச்சுன்னா தான் உங்ககிட்ட வந்து ப்ரொஃபஷனல் அதிகமாக வரும், அந்த ப்ராஜெக்ட்டும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும், நிறைய ரேட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிருக்கோங்க. இப்போ நான் வந்து என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது, படித்து பார்த்துக்கோங்க.
மேபி உங்களுக்கு வந்து இதே மாதிரி நீங்கள் வந்து எழுதணுன்னாலும் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதிக்கலாம். நான் வந்து ஃபோர் இயர்ஸ் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றதுனால நான் வந்து கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் லாங்குவேஜ் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து எனக்கு வந்து இங்கிலீஷ் தெரியும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ் தெரியும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நம்மளுடைய லோக்கல் லாங்குவேஜ், நம்மளுடைய மதர் லாங்குவேஜ் வந்து தமிழ். ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து தமிழ் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். லாங்குவேஜ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரில்லியண்ட்டாக நம்மளுக்கு வந்து தமிழ் தெரியுதுனால நேட்டிவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஆட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். இங்கிலீஷுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உங்களுக்கு பேசிக் அப்படின்னா நீங்கள் வந்து பேசிக் கொடுத்துக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனல்னா அதை நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இந்த இடத்துல அப்டேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து தமிழ் இங்கிலீஷ் தெரியும். ஓகேங்களா? அதை தாண்டி லிங்க்டு அக்கௌண்ட்டு ஃபேஸ்புக்கு கூகுள் வந்து நான் வந்து லிங்க் பண்ணி வச்சிருக்கேன். அதை தாண்டி உங்ககிட்ட என்னெல்லாம் சோசியல் மீடியாலாம் வச்சுருக்கீங்களோ, நல்லா ஒரு ப்ரொஃபஷனல் லெவலில் நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க ஒரு சோசியல் மீடியாலாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபேஸ்புக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட வந்து ட்விட்டர் இருக்குன்னா ட்விட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதை தாண்டி உங்களுக்கு வந்து ஸ்கில்ஸ் என்னெல்லாம் ஸ்கில்ஸ் வந்து தெரியும் அப்படிங்கிற நீங்கள் வந்து இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஸ்கில்ல உங்களுக்கு என்ன ஸ்கில் தெரியுதோ நீங்கள் வந்து சர்ச் பண்ணி எடுக்கலாம் அந்த இடத்துல. ஓகேங்களா? இந்த இடத்துல நான் வந்து டைப்பிங் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல டைப் டைப் ரைட்டிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் வந்து டைப் ரைட்டிங்கில் கிளிக் பண்ணலாம். அதில் எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா அதில் கொடுத்துக்கோங்க. இல்லை இந்த இடத்துல இன்டிகிரேட்மெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை வந்து எக்ஸ்போர்ட்னா எக்ஸ்போர்ட் போட்டுக்கோங்க. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஃபைபர் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க, நான் வந்து ஒரு ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து பண்ணியிருந்தால் தான் உங்ககிட்ட வந்து நல்லா ஒரு ரேட்டிங்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு ஜாப் வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கம்மியான சர்வீஸ் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க வந்து ஜாப் கொடுத்து அவங்க வந்து உங்களுக்கு ரேட்டிங் போடுவாங்க. இப்போது சு ஸ்விக்கி சொமேட்டோலாம் ஆர்டர் போட்ட உடனே உங்களுக்கு வந்து ரேட்டிங் கேட்குறாங்க பாருங்கள். நம்ம ரேட்டிங் வந்து அந்த டெலிவரி பாய்க்கும் சரி, அந்த ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ண அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம வந்து ரேட்டிங் போடுறோம் பாருங்கள். அந்த மாதிரி இவங்களும் போடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்தடுத்த ஜாப் நம்மளுக்கு வந்து தேடி வரும். நம்ம எங்கேயும் போய் அலைய வேண்டாம். எஜுகேஷன், நீங்கள் என்ன எஜுகேஷன் வந்து ஃபைனலாக ஹைலைட்டாக படிச்சிருக்கீங்களோ அதெல்லாமே நீங்கள் வந்து இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கண்ட்ரி வந்து இந்தியான்னு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காலேஜ், நீங்கள் எந்த காலேஜ் வந்து படிச்சிங்களோ அதெல்லாமே இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் அப்படிங்கிறனால நான் வந்து தனியாக ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சர்டிஃபிகேஷன், நீங்கள் என்னெல்லாம் சர்டிஃபிகேஷன் வந்து அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்களோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் கொடுங்க, இல்லைன்னா கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த அப்டேட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவியூ பப்ளிக் மோட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் உங்கள் பேருக்கு கீழே. இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். ஆக்சுவலாக இந்த பப்ளிக் மோட் வந்து எதுக்காக அப்படின்னா ஜாப்பை கொடுக்குறவங்க, அதாவது வேலையை வந்து உங்களுக்கு கொடுக்குறவங்க எப்படி வந்து அவங்க ப்ரொஃபைல், நம்ம ப்ரொஃபைல் அவங்க வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் தெரியும். ஒரு ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறோம் இல்லையா, ஒரு ப்ரொஃபைலில் ஃபேஸ்புக்கில் போய்ட்டு ஃப்ரெண்டு வந்து ரிக்வெஸ்ட் கொடுக்குறோம். அந்த மாதிரி இந்த இடத்துல பார்க்குறதுக்கு தான் நம்ம இந்த இடத்துல ப்ரிவியூ பண்ணுறோம். ப்ரிவியூ வந்து பண்ணிக்கிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவங்க வந்து ஓகே, இவங்க ரேட்டிங்ஸ் இவ்வளோ வந்திருக்கு, இவங்க வந்து இப்போ ஆன்லைனில் இருக்கிறாங்க, இவங்களுடைய கண்ட்ரி வந்து இந்தியாவில் இருக்கிறாங்க. இவங்க வந்து நம்ம இந்த ஃபைபர் அப்படிங்கிறதுல வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினேழில் உள்ள வந்திருக்காங்க. அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இடத்துல தெரியுது. அவங்க லாங்குவேஜ் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அவங்க ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு அவங்கள நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அட்ராக்டிவாக தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அக்கௌண்ட் வந்து லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. ஒரு ஜாப்பை கொடுக்குறாங்கன்னா சும்மா வந்து கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே ஃபில் பண்ணி பார்ப்பாங்க. உங்கள் உங்கள் மேலே வந்து ஒரு ஹோப் வந்துருச்சு, ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, இவங்க நல்லா பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. ப்ரொப்போஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா லவ் ப்ரொப்போஸ்லாம் கிடையாது. அந்த ஜாப்புக்கு வந்து உங்களை வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி கான்டாக்ட் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல மெசேஜ் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு வந்து வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா எப்பயுமே ஃபைபர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைபர் ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அதுலேயும் போய்ட்டு உங்கள் சேம் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து கொடுத்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வெப்சைட்டில் நீங்கள் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா அடுத்த செகண்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதை கரெக்டாக பண்ணிவிட்டு அப்செட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க ஒன் டேக்குள்ளே எனக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னா ஒன் டேக்குள்ளே நீங்கள் பண்ணி கொடுக்கணும். பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க, எந்த ஒரு எரர் மெசேஜும் இல்லாமல் பண்ணி கொடுங்க. அப்படி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. இந்த வீடியோ இவ்வளோ தான் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஏன்னா இதுக்கு மேலே போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியாது. நம்ம அடுத்த வீடியோவில் எப்படி வந்து ஒரு போஸ்ட் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணலாம். இப்போ நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் பாருங்கள். இந்த இந்த மாதிரியெல்லாம் போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். விர்ச்சுவல் அசிஸ்டன்ட், விர்ச்சுவல் அசிஸ்டண்ட்டில் என்னெல்லாம் அவங்க பண்ணுறாங்க பாருங்கள். Data entry, web recharge, leads generation, copy paste, data script, product list, இந்த மாதிரிலாம் அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு நாலேஜ் இருக்குது. இந்த லேடிக்கு வந்து அவங்க ஸ்டார்டிங் அமௌண்ட்டே வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து சொல்கிறாங்க. ஏன் தௌசண்ட் ருபீஸ் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால தௌசண்ட் ருபீஸ் சொல்கிறாங்க. உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப சீப்பாகவும் கொடுக்க வேண்டாம், ரொம்பவும் ஹையும் கொடுக்க வேண்டாம். ஏன்னா ரொம்ப சீப்பாக கொடுத்துட்டோம்னா இவங்க வந்து கற்றுக்கிற வராங்க போல், இவங்க வந்து ஃப்ரெஷராக போல் அப்படின்னு நினச்சிக்கிருவாங்க. அதனால் ரொம்பவும் சீப் இல்லாமல் ரொம்பவும் ஹையாக இல்லாமல் நார்மலாக கொடுக்கணும். இது இந்த மாதிரி போஸ்ட்லாம் எப்படி வந்து நம்ம வந்து போடணும், போஸ்ட் வந்து எப்படி வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். வீடியோவாக கடை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சேர்ந்து நீங்கள் வந்து ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது மூலிமா நம்ம வந்து சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீலான்சராக ஒர்க் பண்ண போகிறோம். All the best. Thank you so much.